அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் வெ.ஜெனனி. நான் சேலம் அரசு சட்டக்கல்லூரியில் ஐந்து ஆண்டு சட்டப்படிப்பில் மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு புதுமை பெண். நான் பேச்சு போட்டியில் தலைப்பை கண்டவுடன் எனக்கு ஒரு ஆச்சரியம் ஏற்பட்டது. எந்த பேச்சு போட்டி தலைப்புகளிலும் புதுமை ஆண் என்ற தலைப்பை நான் கண்டதில்லை. புதுமை பெண் என்ற தலைப்பை கண்டதுமே நம்முடைய சமூக நிலை எவ்வாறு உள்ளது என்பதை நம்மால் அறிய முடிகிறது. புதுமை பெண் புதுமை பெண் எங்கு எடுத்தாலும் புதுமை பெண் என்று பெண்களை முன்னேற்றுவதில் ஒரு கவனம் செலுத்தப்பட்டாலும் அந்த புதுமை பெண்ணின் பரிணாம வளர்ச்சியை நாம் காண்பது முக்கியம். ஏனென்றால் பண்டைய காலம், அதாவது வேத கால காலத்தின் ஆராய்ச்சிகளின்படியும் சான்றுகளின்படியும் பெண்களுக்கு ஆண்களுக்கு இணையான அனைத்து உரிமைகளும் வழங்கப்பட்டது. உதாரணமாக போர் பயிற்சி, கல்வி, மேலும் வந்துட்டு தான் விரும்பிய ஆடவனை மணக்க, அவனுடன் வாழ, விவாகரத்து செய்ய ஆகிய அனைத்து உரிமைகளும் கொடுக்கப்பட்டன. இப்படி இருந்த பெண்களுடைய, ஆணுக்கு இணையாக இருந்த பெண்களுடைய இந்த நிலை எப்படி மாற்றப்பட்டது என்று கேட்டால், கிமு மூன்றாம் நூற்றாண்டிற்கு பிறகு, அதாவது இடைக்காலம் என்ற இருண்ட காலம் என்று கூறுவார்கள். அந்த இருண்ட காலத்தில் பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து சுதந்திரங்களும் பறிக்கப்பட்டன. காரணம் ஏன் என்றால், வேத காலம் முடிந்த பிறகு நாட்டில் போர்கள் நிலவப்பட்டன. போர்களுக்கு ஆண்களின் வலிமையே தேவைப்பட்டன. எனவே ஆண்கள் போரில் அதிகமாக மாண்டனர். இதனால் பெண்களுக்கான பாதுகாப்பு குறைவாக ஏற்பட்டது. ஒரு ஆண் பல பெண்களை திருமணம் செய்து கொள்வதன் மூலம் பல பெண்களை பாதுகாப்பான் என்ற கருத்து நிலவியது. பெண்கள் ஆண்களுக்கு கீழானவர்கள் என்ற ஆணாதிக்கம் வந்து அதிகமானது. பெண்களுக்கான கல்வி உரிமை பறிக்கப்பட்டது. போர் பயிற்சி ஆகியவை நிறுத்தப்பட்டன. மேலும் பெண்கள் நான்கு சுவற்றுக்குள்ளேயே வந்து கைதிகளாக முடக்கப்பட்டனர். இப்படி இருந்த இந்த நிலை மறுபடியும் எப்படி மாற்றத்திற்கு கொண்டு வரப்பட்டது என்றால், பத்தொன்பதாம் நூற்றாண்டிற்கு பிறகு தொழிற் புரட்சி ஏற்பட்டது. இதன் மூலமாக கிராமங்கள் நகரமயமாக்கப்பட்டன. நகரத்தில் உள்ள பழக்க வழக்கங்கள் கிராமத்தில் புகுத்தப்பட்டது. கிராமங்களில் பின்பற்றப்பட்ட கொடிய பழக்க வழக்கங்கள் நீக்கப்பட்டன. ஒரு பெண்ணின் வளர்ச்சிக்கு ஆண்களுடைய ஆதிக்கம், ஆணாதிக்கமே காரணம் என்று கூறுவார்கள்.
தடையாக இருப்பது.
அது முழுமையானது என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் சதி என்ற கொடிய பழக்கத்தை சமுதாயத்திலிருந்து அகற்ற காரணமாக இருந்த ஒருவர் ஒரு ஆண். அவரது பெயர் ராஜாராம் மோகன் ராய் அவர்கள். இது எனவே இது போன்று ஒரு பெண்ணின் வளர்ச்சிக்கு பெண் ஆண் இருவருமே தடையாக உள்ளனர் என்று கூறலாம். எனவே இருவரின் கைகளும் கோர்க்கப்பட்டே ஒரு பெண்ணின் வளர்ச்சிக்கு துணை நிற்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அப்பொழுதே அந்த நாடும் முன்னேறும். நாம் அனைவரும் நிறைய புதுமை பெண்களை கண்டிருப்போம். நம்மில் பலர் முன்னுதாரணமாக இருக்கலாம். நான் இங்கு இந்த புதுமை பெண் என்ற தலைப்பை பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் என்னுடைய தாயாரே எனக்கு ஒரு புதுமை பெண். எனவே புதுமை பெண் என்ற தலைப்பில் பேசுவதற்கு வாய்ப்பு கூறிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை கூறி அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.